இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது துலாம் ராசிக்கு. துலாம் ராசிக்கு இப்ப மாற்றங்கள் எப்படி இருக்கு, கிரகங்கள் உங்களுக்கு என்ன பலனை கொடுத்து வாழ்வாதாரத்தை மாத்துதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பல கஷ்டங்களையும் பல தடைகளையும் தாண்டி தாங்க ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறது. காரணம் கூட அதான், முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அதுல உங்களுக்கு எந்த விதத்திலும் மாற்றங்கள் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருக்கும். மன சங்கடமா இருக்கும், கஷ்டமா இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப கிரக பலன்கள் எப்படி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதிலிருந்து உங்கள் வாழ்வாதாரத்தை நீங்க எப்படி மாத்தி அமைச்சுக்கணுங்கிறதுல தெளிவாக, விளக்கமாக, எளிமையாக இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. துலாம் ராசியை பொறுத்த மட்டிலும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமான பலனை தராருங்க. நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களில் இருந்து பெறப்படக்கூடிய அனைத்துமே வெற்றியாக இருக்கக்கூடியதா இருக்கு. கொஞ்சம் வேலை சுமை இருக்கிற மாதிரி இருக்கும், இல்ல உடல்நிலையில ஏதோ திடீர் திடீர்னு ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரி, ஒரு மாதிரி டென்ஷனா இருக்க மாதிரி, மனசோர்வு இதெல்லாம் இருக்க மாதிரியாக இருக்கும். ஆனா உங்களுக்கு உரிய பலன் பாத்தீங்கன்னா நல்ல அமைப்புலதான் இருக்கு. நீங்க தான் அதை கொஞ்சம் பாத்துக்கணும். எதுவுமே நமக்கு வந்து சாதகமா தான் இருக்குன்னு நீங்க நம்பினா மட்டும்தாங்க உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உடல் ஆரோக்கியத்தை முதல்ல கொடுக்குறாரு. இது நாள் வரையிலும் உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, ரொம்ப பெரிய பிரச்சனையில இருந்தவங்க கூட மீண்டு வருவது, இல்ல மருத்துவ செலவு குறைவது, அதிகமாக ஹாஸ்பிட்டலுக்கே போனவங்க இப்ப வீட்டுல இருந்து கொஞ்சம் மெதுவாக உடல்நிலை சரியாவது, அதை போல அமைப்பெல்லாம். அதே போல அந்த உங்களுடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் செல்வாக்கு உயரக்கூடிய தருணம் இருக்கு. செல்வாக்கு உயரும், கஷ்டம் நீங்கிடும், நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பல மடங்கு நல்ல ஒரு மாற்றம் தாங்க. கடந்த காலத்தை காட்டிலும் இப்ப உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குதுங்க. கடந்த காலங்கள்ல கொஞ்சம் கசப்பு இருந்திருக்கலாம், முன்ன பின்ன இருந்திருக்கலாம், சில விஷயங்கள் உங்களுக்கு நிறைய சோதனைகளை கொடுத்திருக்கலாம், நிறைய இழப்புகளை பார்த்திருப்பீங்க, பொருள் விரயத்தை பார்த்திருப்பீங்க, சிலருக்கு தேவையில்லாத மன அழுத்தம், மனக்கசப்பு எல்லாம் வந்திருக்கும், அவமானங்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே மெதுவா வந்து வெளியே வந்துகிட்டு இருக்கீங்க இல்லையா? இதுக்கு மேல உங்களுக்கு மாற்றம் வேற மாதிரி இருக்குதுங்க. நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியதா தாங்க இருக்குது. சூரியனும் உங்களுக்கு பக்கபலமா இருக்காருங்க. தன்னம்பிக்கையை கொடுக்கிறார், தைரியத்தை கொடுக்கிறார். வாழ்க்கையில இது நாள் வரையிலும் பட்ட பாடுகளுக்கு சூரியனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது ஒரு சாதகமான அமைப்புங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருது. தோல்விகள் இல்லாமல் ஓரளவுக்கு உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுதுங்க. தோல்வியெல்லாம் இல்ல, இந்த தோல்வினால நிறைய இடத்துல லாசுங்க அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் ஏற்படாத அளவுக்கு பாத்துக்கிறாங்க.
நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியதா இருக்குங்க. உறவுகளோ நட்புகளோ ஏதோ ஒண்ணு உங்களுக்கு இது நாள் வரைக்கும் பிரச்சனை கொடுத்தவங்க கூட இப்ப அவங்க உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். யாருன்னே தெரியலங்க, ஆனா எனக்கு வந்து நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு, எது செய்தாலும் பழிக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். நீங்க சாதாரணமா சில விஷயங்களை வெளியே சொன்னது கூட இன்னைக்கு அது உங்களுக்கு செய்ய விடாம தடங்களாவே இருந்துச்சு பாத்தீங்களா. இப்ப அதெல்லாம் விலகிடும். இனிமே யாராலையும் போட்டி ஏற்படாது, பொறாமை ஏற்படாது. அப்படியே ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு பாதிப்பை தராது. அதுதான் உண்மை. இது வரைக்கும் நிறைய போட்டி பொறாமையிலேயே நிறைய தொழில் போட்டி இருக்கும், தொழில சோதனை, குடும்பத்துல சோதனை, உறவுகளால பெரிய பிரச்சனை. கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சா உடனே அவங்களை ஏத்துக்கிறதுக்கு மனசு வராம உங்களை பாடாப்படுத்திருப்பாங்க. ஏதாவது தேவையில்லாம சொல்லி உங்க மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அது எல்லாம் விலகக்கூடிய தருணம். மனதளவுல இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி மனசுக்கு ஒரு தெம்பு தைரியத்தை கொடுக்குறாரு. எது செய்தாலும் உங்களுக்கு நிறைவான அமைப்பு, தலைமை பொறுப்பு வகிக்கிறது, இல்லை பல பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு பொறுப்பு உங்களை தேடி வரும். அப்ப வரும்பொழுது அதற்கு தகுதியாக நீங்கள் செயல்படக்கூடிய தருணம் இந்த தருணம் தாங்க. உங்களுக்கு எவ்வளவு திறமை இருக்கு, எவ்வளவு தகுதி இருக்குன்னு இப்ப நீங்க அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தருணமா இருக்கு. உங்கள் அமைப்பு நல்ல அமைப்புல சூரியன் கொடுப்பது ஒரு மாற்றத்திற்குரிய காலம் தாங்க. இது நாள் வரையிலும் பட்ட பாடுகளுக்கு இதை ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பாகத்தாங்க இருந்துகிட்டு இருக்கு. புதன் பகவான் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கிறாருங்க. நிறைய முடிவுகள் தீர்க்கமாக எடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கிறாரு. பதட்டம், டென்ஷன் இதையெல்லாம் குறைக்கிறார். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற நிதானம் இல்லாம இருந்த உங்களுக்கு நிறைய நிதானத்தை கொடுக்கிறாரு. திட்டமிட்டு செயல்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துறாரு. புதன் பகவான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் திட்டமிடல்கள் தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கிறாரு. அதே போல முதலீடுகளில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்கிடும். எதுலயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு சரியா இல்லைங்க, ஏதோ பண்ணிட்டேன், இப்ப வரைக்கும் எனக்கு ஒன்றும் இல்லாம இருக்கு, கஷ்டமா இருக்குன்றவங்களுக்கு உங்களுக்குரிய பலனாக இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்து சரியாக அமையக்கூடிய தருணமா இருக்குதுங்க. எல்லாமே சரிதாங்க. திட்டமிடல் தெளிவாக இருந்தால் இப்பொழுது உங்களுக்கு மாற்றங்கள் நிச்சயமா இருக்குங்க. நிறைய ஆலோசனை பண்ணுவீங்க. புத்திசாலித்தனமாக அறிவு சம்பந்தமாக நீங்க நிறைய யோசிக்கும் பொழுது சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். அதே போல சொத்து பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட அதை பேசி சமரசம் செய்யக்கூடிய தருணம் இந்த தருணம். பேசியே சமாதானப்படுத்திடலாம். துலாத்துக்கு அப்படி ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. ரொம்ப ஹெவியா பிரச்சனை இருக்குதுங்க, சண்டை போட்டுட்டே இருக்க மாதிரி இருக்குங்க, நிம்மதியே இல்லைன்றவங்க கூட கொஞ்சம் சமாதானமா பேசி சரி பண்ணிக்கலாம். கணவன் மனைவி கூட இப்போ ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட்ல போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும், புரிதல் இருக்கும், புரிந்து அந்த இடத்தில் நடக்கக்கூடிய தருணமாக இப்ப இருக்குதுங்க. செவ்வாய் ஒரு நிதானம் இல்லாத அமைப்புல இருக்காருங்க. செவ்வாய் தான் கொஞ்சம் சரியில்லை. நீங்க என்ன பண்ணணும்னா பேசும்பொழுது மிக மிக கவனமா பேசணுங்க. அதுவும் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக பேசும் பொழுது கொஞ்சம் நிறுத்தி நிதானமா அமைதியா பேசணும்.
டக்குன்னு வார்த்தைகளை விடக்கூடாது. துணையாக இருக்கக்கூடியவர்களின் குறைகளையே கண்டுபிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்க உங்களுடைய நிலைமை என்ன, நீங்க யாருங்கிற இடத்த பாத்தீங்கன்னா எதிர்க்க இருக்கிறவங்க உங்களுக்கு தப்பே தெரியாதுங்க. அதனால முடிந்த வரையிலும் இந்த கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, தேவையில்லாத குறை பேசுறது, மத்தவங்க விஷயத்துல தலையிடுறது, இது எல்லாத்தையுமே நிறுத்திக்கணும். இப்ப அதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தான் பாதகம். காலத்துக்கும் உங்களை சொல்லி காட்டுற மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்பட்டுடும். அமைதி ரொம்ப முக்கியம். அதே போல சொத்து பிரச்சனை இருக்குது, அதாவது பூர்வீக சொத்துல பிரச்சனைன்னா இப்ப அது சரியாகுமான்னு யோசிக்காதீங்க. இப்ப நீங்க போய் பேச்சுவார்த்தையை நடத்தாதீங்க. மத்த ஏதாவது நீங்க சொந்தமா வாங்கக்கூடிய சொத்துல ஏதாவது பிரச்சனைனா தாராளமாக போய் பேசுங்க. அந்த பேச்சுவார்த்தை நல்ல முடிவுக்கு வரும். ஆனா இந்த பணம் வந்து பண விஷயமா இருந்தாலும் சரி, பூர்வீக சொத்து விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்க போய் பேசுறதை இப்ப கொஞ்ச நாளைக்கு நிறுத்திக்கிறது நல்லது. பேசினாலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்காது. இதனால மனசுக்குள்ள எல்லாரும் உங்க பேர்ல வன்மம் வைக்கிற மாதிரி ஆயிடும். கொஞ்சம் கோவப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்புறம் தொட்டதெல்லாம் பிரச்சனையாவே முடிகிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். கொஞ்சம் கவனத்தோடு இருங்க, அமைதியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சனி பகவானை பொறுத்தவரையில இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்படக்கூடிய தருணமா இருக்கு. நீங்க தைரியமாக ஆன்மீக வழிபாடு செய்வது சிறப்புங்க. ஏன்னா செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு அப்படியே நிலைமையில இருக்குதுன்னு தெரியுது. நமக்கு வந்து இறைவனை தவிர வேற எதுவுமே இல்லைன்னு நினைச்சீங்கன்னா இறை வழிபாடு உங்களை நல்ல ஒரு முறைக்கு கொண்டாந்துரும். இறைவன் அருளால் எந்த கிரகமுமே எதுவுமே பண்ணாதுங்க. தொடர்ந்து கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு உங்க வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான பலன் நல்ல பலனா இருக்கும். எந்த காலம் எப்படி இருந்தாலும் இதுதாங்க சாத்தியம். இப்ப ஆன்மீகத்தை உங்களுக்கு கொடுக்கறாரு. அதே போல தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் தீருதுங்க. மன அழுத்தம் இருந்தவங்க கூட இப்ப கொஞ்சம் கொஞ்சமா விடைபெறக்கூடிய தருணமா இருக்கும். மன அழுத்தமா இருக்குதுன்றவங்க, இல்ல டென்ஷனா இருந்தது, மன சோர்வா இருந்தது, இதெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய தருணம். பேசுவீங்க அதிகமா, எல்லாருக்கிட்டையும் பேசி பாருங்க, ஓரளவுக்கு மாற்றம் தெரியும். பேசுறதுன்னா வீட்டுல இருக்கிற ரகசியங்களோ வீட்டு பிரச்சனையோ பேசக்கூடாது. சாதாரணமா இயல்பாக பேசணும். பேசுறதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அவங்க அவங்க வீட்டை பத்தி பேசுறதுதான் விஷயம் கிடையாது. சாதாரணமா மத்தவங்களை பத்தி கூட பேசி பாருங்க, ஒரு மாறுதல் கிடைக்கும். நிறைய பேசணும். ஏன்னா மன அழுத்தம்னா அப்பதான் குறையக்கூடிய தருணமா இருக்கு. பிரச்சனைகள் கொஞ்சம் ஜாஸ்தியா தாங்க இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் இந்த உறவுகளால படாத பாடுபட்டவங்க துலாம் ராசியா தான் இருக்கும் இப்போதைக்கு. அதனால உறவுகள் எப்படிப்பட்டவர்கள்னு உங்களுக்கு இப்ப எல்லாமே தெரிஞ்சிருக்கும், புரிதல் இருக்கும். அதனால அதற்கு தகுந்தாற் போல உறவுகளுடன் பழகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. சில டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. எல்லாத்தையும் தூக்கி தலைமையிலையும் வச்சுக்க வேணாம், தூக்கி கீழேயும் போட வேணாம். நீ அங்க இரு, நான் இங்க இருக்க, நல்லா இருக்கியா, நல்லா இரு, அந்த இடத்தோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா காலத்துக்கும் உங்களுக்கு இந்த பிரச்சனையே வராதுங்க. இதுதான் உண்மை. நிறைய பேருக்கு அது தெரியறது இல்ல. நம்ம ஒரு ஆர்வ கோளாறுல என்ன பண்ணிடுவாங்க, அவங்கள ரொம்ப உள்ள இன்வால்வ் பண்ணுவாங்க, எல்லா விஷயத்துக்கும் அவங்க கிட்ட சொல்லுவாங்க, எல்லா விஷயத்துக்கும் சஜஷன் கேட்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் ஈடுபடாதீங்க. சில நேரங்களில் அதுவும் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்திடும். நல்லா இருன்னு இன்னைக்கு யாரும் சொல்றதுக்கு ரெடியா இல்லாத பட்சத்துக்கு நாம ஏங்க தேவையில்லாம அவங்க கிட்ட பேசணுன்ற எண்ணம் ஏற்படுத்திக்கணும்.
அதே போல பாத்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. எல்லா விதத்திலும் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறாரு. இந்த காலம் வந்து கொஞ்சம் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறாரு. மன மகிழ்ச்சி ஏற்படுத்துறாரு. நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. இப்ப உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்றதுதான் இது நாள் வரைக்கும் இருந்து அந்த கஷ்டங்களுக்கு கூட கண்காணாம போயிடுற மாதிரி இருக்கும். மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நிறைய விஷயங்களை இப்ப நீங்க கலந்து ஆலோசனை பண்ணக்கூடிய தருணங்களாக இருக்கிறதுனால நிறைய ஆலோசனை வரும். நிறைய எல்லாமே யோசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். எந்த காரியங்கள்லாம் பாதியில தடைப்பட்டுச்சோ அதெல்லாம் திருப்பி எடுத்து முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுதுங்க. திருமண யோகத்தையும் கொடுக்குறாரு. புதிய உறவுகள் உங்களுடன் உறவாடக்கூடிய தருணமாகவும் இருக்குதுங்க. புதிய உறவுகள் அப்புறம் எப்படி வருவாங்கன்னா திருமணம் அதெல்லாம் புதுசா வரும். சொந்தம் எல்லாம் புதுசா தேடி வர்றது அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலம் தாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குன்னா அதற்கு தகுந்தாற் போல நீங்களும் இருக்கணும். சும்மா பழைய கதையை பேசிக்கிட்டு பழச டென்ஷன் ஆக்கிட்டு பழச பத்தியே யோசிச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோன்ற குழப்பத்திலேயே இருக்காதீங்க. எல்லாம் இறைவன் இருக்கிறான்னு சொல்லிட்டு வேலையை பாருங்க. அடுத்த கட்ட நகர்வு எப்படி, உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன் இருக்குதுங்க. ராகுவும் கேதுவும் ஓரளவுக்கு நல்ல பலனை தராங்க. ராகு பகவான் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி கொடுக்குறாரு. ஸோ ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பொருளாதார மாற்றம் இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. கவனமா கண்ணும் கருத்துமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வழிமுறைகள் ஏற்படக்கூடிய தருணமா இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா இந்த மனசுக்குள்ள எப்பயும் ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். ராகு அப்படிதான் பண்ணுவார். நிறைய இதை செய்யணும், அதை செய்யணும், அதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமான்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். பொருளாதார மாற்றம் இருக்கு, பொருள் வளர்ச்சி இருக்கு, தொழில் வளர்ச்சி இருக்கு, சொத்து சேர்க்கை இருக்குது. அதே போல ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தருணங்களாகவும் இருக்குது. மாற்றங்கள் நிறைய இருக்குதுங்க. அதனால நீங்க உங்களை கரெக்டா எடுத்துட்டு போறது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா கேதுவும் நல்ல ஒரு அமைப்புல தாங்க இருக்காரு. கேது பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். விருப்பங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. ஆனா என்ன எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும். நிறைய விஷயங்கள் பாதி சக்சஸ் ஆயிட்டு பாதி தோல்வி அடைஞ்சாலும் அது முழு வெற்றிக்கு அறிகுறி கிடையாது இல்லையா? ரொம்ப கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்கும் பொழுது முழுமையான பலனை அடையலாம். தொழிலா இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா நல்லது நடக்கும். உடல் ரீதியான பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுது. உடல்ல அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. அப்படியே இருந்தாலும் சின்ன சின்னதா அப்படி வரும். அடுத்த நான் ஒரு மணி நேரத்துக்கு சரியா போகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. கவலை இல்லாம இருக்க வேண்டிய இடத்துலதான் இருக்கிறீங்க. கொஞ்சம் கவனத்தோடு இருந்தா போதுங்க. மனநிலையெல்லாம் நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கையில மட்டும்தான் இருக்கு. இறைவனோட அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால இந்த காலகட்டம் அற்புதத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா தாங்க இருக்குது.